மக்களே, welcome back to our channel Aathika shorts. நான் உங்கள் லக்ஷ்மி. ஸோ மக்களே, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நேற்றே சொல்லியிருந்தேன். எஸ், நாங்கள் வந்து ஒரு பால் காய்ச்சி வீட்டுக்கு தான் போகிறோம் மக்களே. ஸோ அதோட vlog தான் இது. ஃபஸ்ட் டைமாக வந்து மார்த்தாண்டத்துக்கு வந்ததுலேருந்து இப்போ தான் ஒரு பால் காய்ச்சி வீட்டுக்கு போகிறேன் புதுசாக. அதுவும் இவங்க கட்டின வீடு. அதனால் வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. இங்கே உள்ள பால் காய்ச்சி வீடு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஸோ வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து enjoy பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்பா பால் காய்ப்பு வீட்டுக்கு போகணும் நீங்களே எலும்பலையா?
ம்.
எப்போ எப்பா மணி 8:30 ஆகுது, எலும்பலையா?
ம். ம்.
எலும்புங்க.
எலும்பு எலும்பு எலும்பு. Like vlog.
ஓ, பயங்கர ஒரு உறக்கமாக்கும். நைட்டு ஃபுல்லாக அங்கே பயங்கர வேலை பார்த்துக்கோங்க, பிஸி. ஸோ அந்த பிஸியில் வந்து படுத்து உறங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மணி 8 ஆயிடுச்சு.
ம்.
என்ன கணிச்சா ஆகிட்டு வந்திருக்க?
இனி மூஞ்சி பங்கமாக இருக்குது. ஸோ எஸ், நாங்கள் வந்து பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிற மக்களே.
ஹே மக்களே, பால் காப்பி.
இன்றைக்கான vlog வந்து அதுதான். ஸோ இனி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவுட்ஃபிட் செக் பண்ணலாம். ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
A few moments later.
So மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட அவுட்ஃபிட். ஸோ நாங்கள் கிளம்பியாச்சு மக்களே. பால் காய்ச்சி வீட்டில் போயிட்டு இனி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, பாய்.
பாய்.
அங்கே போய் பார்க்கலாம். ஸோ மக்களே, நாங்கள் கிளம்பியாச்சு. இதுதான் வந்து அவங்களோட அவுட்ஃபிட். அடுத்த பாப்பாவோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இவங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்ட்டு மறக்காத சொல்லுங்க. ஓகேவா மக்கள்? சொல்லுங்க. ஆ ம் ஆ ஸோ மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ பாப்பாவோட அவுட்ஃபிட் இதுதான் பாருங்க, நல்லா இருக்கா? ஆல்ரெடி இந்த சாரீ வந்து வியர் பண்ணியிருக்கேன். பட் இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ வச்சு வச்சு அப்படி வச்சு அழகாக கிளம்பியாச்சு மக்களே. யாரோட அவுட்ஃபிட் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க, இனி வந்து பால்காட்சி வீட்டில் போயிட்டு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் என்ன செருப்பு போடட்டும்?
வந்து ஒரு gift வாங்கியிருக்கோம்னு சொன்னால மக்களே. ஸோ அதுதான் இந்த இவங்க மடியில் இருக்கிற gift.
ஆத்தியமாயிட்டு என்னோட கூட்டுக்காரனுங்க வீட்டுக்கு பாலியாச்சு போறேன். போகும்பழத்தைக்கு ஒரு gift வாங்கியிருக்கேன். என்ன கிஃப்ட்னு சொல்ல மாட்டேன், அங்க போய் பார்க்கலாம். சரி, அவங்க ஓபன் பண்ண மாட்டாங்க, ஃபங்க்ஷன்ல முடிஞ்சவரை தான் ஓபன் பண்ணுவாங்க. சரியா?
ஒரு வேளை ஓப்பன் பண்ணாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக காட்டுறோம். ஓகேவா?
கண்டிப்பா காட்டுறோம். ஓபன் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் ஓபன் பண்ணா உங்களுக்கு வேண்டி காட்டி தரோம்.
ஸோ என்னவா இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
சரியா? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சரியா? உங்களுக்கு என்ன இருக்கு, நீங்க பாலியாச்சு டூ என்னெல்லாம் கொடுப்பியா அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. சரி.
பார்த்தீங்க அப்படின்னா கிஃப்டோட நாங்கள் இனி கிளம்பி போகிற மக்களே. ட்ராவலிங். ஸோ ட்ராவல் அங்கே போய் எத்தனை பிறகு அடுத்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ எங்களோட அவுட்ஃபிட் அண்ட் நாங்கள் எப்படி இருக்கோம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye.
பாய் சொல்லுங்க.
பாய்.
ஸோ மக்களே, நாங்கள் அப்படியே பைக்கில் கிளம்பியாச்சு மக்களே. ஸோ ஹெல்மெட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஹெல்மெட் வச்சுட்டு வண்டி ஓட்டுங்க. இது பக்கங்கிறதுனால நாங்கள் வந்து வைக்காமல் போயாச்சு. ஸோ நீங்கள் சேஃப்டியாக வந்து பிரயாணம் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் இறங்கின பிறகு பாட்டு சவுண்டு செமையாக இருக்கும்னாங்க. ஸோ எல்லாமே பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான் கொடுத்துருக்கேன், பார்ப்போம். ஸோ மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பால் வந்து மார்னிங்கே காய்ச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன மாதிரி பயங்கர சவுண்டு. ஸோ அதனால் வந்து வாய்ஸ் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்கேன். இனி வந்து வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து சுற்றி காட்டுவாங்க, பார்க்கலாம். பார்த்துட்டு அடுத்த சாப்பிட வேண்டியதான். மக்களே, இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு இவங்க வேலை பார்க்க போயிருந்தாங்கன்னு சொன்னேன், ஒரு கிளாஸ் வைக்க வேண்டியிருந்தா. ஸோ அப்போ போயிருக்கும்போது எடுத்த வீடியோ தான் இது. ஸோ சூப்பராக இருக்குது, லைட்லாம் போட்டு செம்ம புது வீடுனாலே ஒரு அட்டகாசம் அடிபொலியானு. ஸோ அதே மாதிரி சூப்பராக இருக்குது. ரெண்டு மேலேயும் கீழே, மேலே ஒரு ரூமு, ஒரு ஹாலு, அப்புறம் அட்டாச் பாத்ரூம், அப்புறம் கீழேயும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஹால் இல்லை ரெண்டு ஹால், ஒரு கிச்சன், அப்புறம் இன்னொரு கிச்சன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சிம்பிளாக அழகாக இருக்குது மக்களே. ஸோ சூப்பராக இருந்துச்சு. நாங்களுமே ட்ரீம் பண்ண வீடு வந்து இனிமே இதுதான் பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்யூச்சரில் நாங்களும் வீடு வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வைக்கணும்னு ஒரு ஆசை. ஸோ சூப்பராக இருக்குது. நீங்களும் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வீடோட ஃபுல் அவுட்லுக், அதாவது நைட் லுக், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வர்றது வந்து பகலில் நாங்கள் போனதுக்கப்புறம் எடுத்த வீடியோஸ் வரும். ஸோ அதையுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ மக்களை, இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போனதுக்கப்புறம் எடுத்த கிளிப்ஸ் தான் இது எல்லாமே. பாட்டு வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க, ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணி ரசிச்சிட்டு இருந்தோம். ஸோ இதுதான் வந்து மேலே உள்ள ரூம், ஓகேங்களா. ஸோ இதுக்கு பக்கத்தில் வந்து கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா கெஸ்ட் ரூம் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ பாத்ரூமை பார்த்தீங்களா எவ்வளோ அட்டாச்சாக எவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லா ஒர்க்குமே சூப்பராக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கண்டிப்பாக ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து சிற்றோட்டும் இருக்குது, அதாவது மாடி படிக்க போகிற அந்த லைன் இருக்குதாங்க. அப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு ரூம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ரூம்னு சொல்லுவாங்களே, யாராவது வந்தால் போனால் தங்குறதுக்கு. ஸோ அதே மாதிரி இது வந்து ஒரு சின்ன ஹால் மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து வெளியில் மாடி மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிற வழி மக்களே. ஸோ அழகாக கிளாஸ் போட்டு சூப்பர் வியூவாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது நிறைய மரம் செடி கொடி எல்லாம் பார்த்து அழகாக இருந்துச்சு மக்களே. உண்மையாலுமே சொன்னால் ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான வீடு. ஸோ நெக்ஸ்ட் வந்து மக்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டனால நம்மளால நிறைய கிளிப்ஸ் வந்து அட்டாச் பண்ண முடியல. செம்ம என்ஜாய் பண்ணோம். உண்மையாலுமே எனக்கு பர்சனல் லைஃப் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய நல்ல உள்ளங்களை சந்தித்தோம். ஸோ ரொம்பவே ஹாப்பி இந்த பால்காய்ச்சி வீட்டுக்கு வந்ததுக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிற வழி, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே மக்களே, நான் கீழே வந்து காட்டலை உங்களுக்கு வீடு என்ட்ரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த படி வழியாக இறங்கி கீழே போக வேண்டியதான், ஓகேங்களா. ஸோ கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக ஒரே ஒரு சூப்பரான எனக்கு ரொம்பவே அழகாக பிடிச்சிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த படிக்கிட்ட ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள், ஒரு ப்ளூ கலரில் கைப்பிடி மாதிரி. அதுதாங்க ஹைலைட் இந்த வீட்டுக்கு கெட்டியலா. செம சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பாருங்களேன், அது ஒன்னோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 5000 கெட்டியலா. ஸோ அது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் மக்களே, இந்த ப்ளூ தான் அழகாக இருக்குது பத்தியலா. ஸோ நாங்களும் அப்படியே செம சூப்பராக என்ஜாய் பண்ணோம். <laughs> அழகாக இருக்குல்ல. சரி மக்களே, நெக்ஸ்ட் வந்து சாப்பிட போகலாம். இது பிடிச்சிருந்துச்சுன்னா இதே கலரில் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார், பருப்பு, அவியல், பொரியல் எல்லாம் இருந்துச்சு மக்களே. நாங்களும் அப்பளம், பாயசம் எல்லாம் இருந்துச்சு மக்களே. எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு மக்களே வீட்டுக்கு. மக்களே பார்த்தீங்கன்னா சாப்பாடு சூப்பர், செம்ம அடிபொலியாக இருந்துச்சு மக்களே. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாத்துட்டையும் பேசி சிரிச்சு செம்ம என்ஜாய், வேற லெவலில் இருந்துச்சு மக்களே. இந்த பால் காய்ச்சி வீடு மறக்கவே முடியாது. ஸோ நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனி வீட்டில் போயிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க போவோம். ஸோ மக்களே, காலையில் போன கெட்டப்பும் இப்போ வந்த கெட்டப்பும் ரொம்ப கன்றாவியாக இருக்கிறது. ஏங்க அப்படின்னா ஃபைனலாக நாங்கள் பால்காட்சி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம் மக்களே. பாப்பாவும் தூங்கிட்டா கெட்டியெல்லாம் வர்ற வழியில். ஸோ அதனால் அந்த கிளிப்ஸ்லாம் எடுக்க முடியல. ஸோ இந்த vlog இதோட முடிஞ்சு மக்களே. இதே மாதிரி வேறொரு அழகான vlogல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி, இது உங்கள் Aathika shorts. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு இனி வேறொரு வீடியோவை பார்க்கும் வரை பாய்.